சில சிம்மாசனங்கள் போரின் மூலம் வெல்லப்படுகின்றன. ஆனால் சிலவை மௌனம், தியாகம் மற்றும் வரவிருக்கும் சாபத்தால் வடிவமைக்கப்படுகின்றன. ஹஸ்தினாபுரத்தின் வலிமையான குரு சிம்மாசனம் காலியாக உள்ளது. மன்னர் சாந்தனு மறைந்துவிட்டார். அடுத்த வாரிசான பீஷ்மர் தனது சபதத்திற்கு கட்டுப்பட்டிருந்தார். அவருடைய பிரம்மச்சரியம் மற்றும் தியாகம் எந்த கிரீடத்தையும் விட ஆழமாக பொறிக்கப்பட்டுள்ளது. அவர் ஒதுங்கிச் நின்றார். இப்பொழுது இரண்டு இளவரசர்கள் அரசவையின் முன் நிற்கிறார்கள். திருதராஷ்டிரன் மூத்தவன், உயரமானவன், வலிமையானவன், ஆனால் பிறப்பிலிருந்தே குருடன். மற்றும் பாண்டு இளையவன், அமைதியானவன், கூர்மையான கண்கள் கொண்டவன், திறமையானவன். ஒரு குருடன் ஒரு ராஜ்யத்தை வழிநடத்த முடியுமா? ஒரு ஆட்சியாளர் பார்வை இல்லாமல் தனது மக்களை வழிநடத்த முடியுமா என்ற கேள்வி மிகவும் கனமாக எழுகிறது. அமைச்சர்கள் வாதிடுகிறார்கள். பெரியவர்கள் தயங்குகிறார்கள். பின்னர் விதுரர் எழுந்தார். அமைதியான தெளிவுடன் தர்மம் மற்றும் கடமை பற்றி பேசுகிறார். ஒரு தேரோட்டி தனது குதிரைகளை வழிநடத்துவது போல ஒரு மன்னர் சாம்ராஜ்யத்தை வழிநடத்த வேண்டும். பார்வை இல்லாமல் முழு ராஜ்யமும் அதன் வழியை இழக்க நேரிடும். நீதிமன்றம் அமைதியாக இருக்கிறது. உண்மை நிலை பெறுகிறது. ஒரு பெரும் விழாவுடன் பாண்டு அரசராக அறிவிக்கப்படுகிறார். திருதராஷ்டிரன் தலைவணங்குகிறான். ஆனால் அவன் கண்கட்டுக்கு பின் பெருமிதம் சூழ்ந்திருந்தது. பீஷ்மர் கல் போன்ற உறுதியான கைகளுடன் கிரீடத்தை உயர்த்தி பாண்டுவின் தலையில் வைக்கிறார். அரங்கம் அதிர்கிறது. ஒரு புதிய மன்னனின் சகாப்தம் தொடங்குகிறது. ஆனால் கூட்டணிகள் இல்லாமல் எந்த ராஜ்யமும் வலுவாக நிலைத்திருக்காது. சத்யவதியும் பீஷ்மரும் ராஜதந்திர வலையை பின்னத் தொடங்குகிறார்கள். காந்தார ராஜ்யத்தில் வெகு தொலைவில் ஒரு இளம் இளவரசி, சுபல மன்னரின் மகள் காந்தாரி. புத்திசாலி, அமைதியானவள், மிகுந்த விசுவாசமுள்ளவள். அவளுடைய விதி விதிக்கப்பட்ட கணவர் குருடனாக இருப்பதாக அவளிடம் கூறப்படுகிறது. தயக்கமின்றி காந்தாரி தன்னைத்தானே கண்மூடிக்கொண்டு தனது கணவரின் இருளை பகிர்ந்து கொள்வதாக சபதம் செய்கிறாள். இது வற்புறுத்தாமல் காதலினால் ஏற்பட்ட தியாகம். அவள் திருதராஷ்டிரனை மணந்தாள். அவர்களின் சங்கமம் பகிரப்பட்ட மௌனத்தாலும் இரும்பு பக்தியாலும் ஆனது.
ஆனால் பாண்டுவுக்கு ஒரு வித்தியாசமான பாதை விரிவடைகிறது. அவர் முதலில் பிரிதா என்று அழைக்கப்பட்ட மன்னர் குந்தி போஜனின் வளர்ப்பு மகள் குந்தியை மணக்கிறார். அமைதியான, புத்திசாலி மற்றும் தர்மத்தில் அர்ப்பணிப்புடன் இருக்கும் குந்தி தனது இளமை பருவத்திலிருந்து ஒரு பெரிய ரகசியத்தை சுமந்து செல்கிறாள். அது பின்னர் வரலாற்றின் போக்கை மாற்றும். இருப்பினும் இந்த தருணத்தில் அவள் தனது மன்னருக்கு அருகில் அரசியாகவும் விசுவாசமாகவும் கண்ணியமாகவும் இருக்கிறாள். மத்ரா ராஜ்யத்துடனான பிணைப்பை வலுப்படுத்தவும் அப்பகுதியில் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யவும் இரண்டாவது திருமணம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இவ்வாறு மத்ராவின் இளவரசியான மாத்ரி உள்ளே நுழைகிறாள். அழகானவள், பிரகாசமானவள், வலுவான விருப்பமுள்ளவள். அவளுடைய அழகு அவளுடைய உள் வலிமையால் மட்டுமே பொருந்துகிறது. அவள் வேறு உலகத்திலிருந்து வந்தாலும் வளர்ந்து வரும் குரு மரபின் ஒரு பகுதியாக மாறுகிறாள். பாண்டுவின் இரண்டு திருமணங்களும் காமத்தினால் ஆனவை அல்ல, மாறாக உத்தி மற்றும் கடமையினால் ஆனவை. ஒவ்வொன்றும் பேரரசின் அஸ்திவாரத்தில் ஒரு கல். அரண்மனை மகிழ்ச்சியடைகிறது. மணிகள் ஒலிக்கின்றன, மாலைகள் பூக்கின்றன, மக்கள் தங்கள் இளைய அரசரையும் அரசிகளையும் கொண்டாடி ஆரவாரம் செய்கிறார்கள். எதிர்காலம் இறுதியாக பாதுகாப்பாக உள்ளது என்று நம்பி சத்யவதி புன்னகைக்கிறாள். பாண்டு ஒரு உண்மையான ஆட்சியாளராக உயர்கிறாள். நீதியுள்ள, தைரியமான மற்றும் மிகவும் நேசிக்கப்பட்ட மன்னராக. பீஷ்மர் மௌனமான பெருமையுடன் பார்க்கிறார். விதுரர் நுட்பமான ஞானத்துடன் வழிகாட்டுகிறார். சிறிது காலத்திற்குற்றி அமைதியாக செயல்படுகிறது. ஆனால் விதி ஒருபோதும் தூங்காது. தனிமையையும் தெளிவையும் தேடி பாண்டு அரச வேட்டைக்காக காட்டுக்குள் பயணிக்கிறான். இது மன்னர்களிடையே ஒரு புனிதமான சடங்கு. மூடுபனி நிறைந்த காட்டுக்குள் ஒரு புதரில் மான் இருப்பதாய் பாண்டு கண்டான். அந்த நொடியில் ஒரு அம்பை எய்தினான். அதைத் தொடர்ந்து வந்த அமைதி கனமாகவும் இயற்கைக்கு மாறாகவும் இருந்தது. அந்த மான் திடீர் என்று பேசத் துவங்கியது. மிருகம் அல்ல, ஆனால் ஒரு முனிவர். தனது மனைவியுடன் சேர்ந்து விலங்கு வடிவம் அணிய சபிக்கப்பட்டவர். தனது இறுதி மூச்சை இழுத்துக்கொண்டு முனிவர் பாண்டுவை சபித்தார். இந்தச் செயலுக்காக நீ இப்போது இறக்க மாட்டாய். ஆனால் நீ உன் மனைவியை ஆசையுடன் தொடும் தருணத்தில் மரணம் உன்னை அடையும். அந்த வார்த்தைகள் பாண்டுவை சுக்கு நூறாக்கியது. பாண்டு வெற்றியுடன் அல்லாமல் வேதனையுடன் ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்புகிறார். பீஷ்மர் முன், சத்தியவதி முன், நீதிமன்றத்தின் முன் அவர் தனது உண்மையை முன்வைக்கிறார். நான் சபிக்கப்பட்டவன்.
என்னால் ஆட்சி செய்ய முடியாது. நான் தொட்டது மரணத்தில் முடியும். குந்தி அவன் பக்கத்தில் அமைதியாக அசையாமல் நிற்கிறாள். மாத்ரியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிகின்றன. அவன் தன் கிரீடத்தைக் கழற்றி கைகளைக் கட்டிக்கொண்டு விலகிச் செல்கிறான். ஒரு அரசன் அலைந்து திரிபவனாக மாறுகிறான். அவனுடைய மனைவிகள் அவனை பின்தொடர்கிறார்கள். கட்டளைப்படி அல்ல, அன்பினால். அவர்கள் காடுகளுக்குள் பின்வாங்கி தனிமையையும் அமைதியையும் தேர்வு செய்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் தலைநகரம் மூச்சற்றது போல் தோன்றியது. அரியணை மீண்டும் காலியாக உள்ளது. ஆயினும் இந்த துயரத்தைத் தாண்டி விதியின் விதிகள் கிளர்ந்தெழுகின்றன. பாண்டு இல்லாத நேரத்தில் திருதராஷ்டிரன் ஹஸ்தினாபுரத்தின் தற்காலிக ஆட்சியாளராக முன்னேறுகிறான். சிம்மாசனம் பாண்டுவின் வம்சத்துடன் அடையாளமாக பிணைக்கப்பட்டுள்ளது என்றாலும், குருட்டு இளவரசன் இப்போது சாம்ராஜ்யத்தின் எடையை தனது தோள்களில் சுமந்து, விதி அடுத்த வாரிசை வெளிப்படுத்தும் வரை அமைதியாக அதை வழிநடத்துகிறார். ஒரு சாபத்தில் தொடங்கியது ஒரு நாள் உலகையே மாற்றியமைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும்.